அஸ்ஸலாமு அலைக்கும். TNBSC தலைவராக பிரபாகர் IAS நியமனம். தமிழ்நாடு வருவாய் நிர்வாக ஆணையராக பதவி வகித்து வரும் SK Prabhakar IAS TNBSC தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. SK பிரபாகரை TNPSCயின் தலைவராக நியமித்து தமிழக ஆளுநர் RN Ravi அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். TNPSCயின் தலைவராக SK Prabhakar பொறுப்பேற்கும் நாளிலிருந்து 6 ஆண்டுகள் பதவியில் இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக TNPSC தலைவராக முன்னாள் DGP Sylendra பாபுவின் பெயரை தமிழக அரசு பரிந்துரைத்திருந்தது. ஆனால் ஆளுநர் RN Ravi TNPSC தலைவர் நியமனத்தில் உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்று கோப்புகளை திருப்பி அனுப்பியது. இதனை அடுத்து உரிய கோப்புகளுடன் தமிழக அரசு மீண்டும் பரிந்துரையை அனுப்பியது. ஆனாலும் அந்த பரிந்துரையை ஏற்க ஆளுநர் முன் வராமல் இருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது TNPSC தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது தமிழக உள்துறை செயலாளராக SK Prabhakar பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. வருவாய் நிர்வாக ஆணையராக உள்ள SK Prabhakar TNPSC தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். TNPSCக்கு புதிதாக 9 உறுப்பினர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் நியமிக்கப்பட்ட நிலையில் தற்போது தலைவரும் நியமிக்கப்பட்டுள்ளார். நன்றி.